டயபெட்டிஸ் மெலைட்டஸ், சுகர், சீனி உள்ளாக்கள் என்ன பழம் சாப்பிட்ற? நான் சொல்ல போகிற பழம் சீனியை கண்ட்ரோல் பண்ணுற பழம். சாப்பிட்ற பழம் மட்டுமல்ல, கண்ட்ரோல் பண்ணுற பழம். ரைட், அப்படி கண்ட்ரோல் பண்ணுறா எப்படி பண்ணும்? ரைட், சீனிண்டா என்ன? ரத்தத்தில் சீனியோட அளவு கூடுனா சுகர்னு சொல்லுவாங்க. ரைட், அப்போ சுகர் அளவை ரத்தத்தில் கூடாமல் வச்சுக்கொண்டா சீனி கண்ட்ரோல். ரைட், இப்போ இந்த கண்ட்ரோலை எப்படி நாம பார்க்கலாம்னு சொன்னா, நமக்கு சமிபாடு அடைகிற சீனி சுகர் குளுக்கோஸ் ரத்தத்துக்குள்ள ஸ்லோவா போனா ரத்தத்துல மெதுவா சீனி கொஞ்சம் கொஞ்சமா ஆயிக்கும். அப்ப சீனி சுகர் ஏறாது. அப்படி போன சுகரை மேலதிகமாக இருக்கிற சுகரை இன்சுலின் ஒரு சாமானிக்க, இன்சுலின் ஒரு ஐட்டம் இருக்குது, அவரை நாம லொரி மாதிரி எடுத்துக்கொள்வோம், கற்பனை பண்ணிக்கணும். ரத்தத்துல இருந்து டக் டக்குன்னு மேலதிகமாக இருக்கிறதெல்லாம் அவர் உள்ள போட்டுட்டு எங்க எங்க கொண்டு போய் கொடுக்கணுமோ அங்க கொண்டு போய் டக்குன்னு கொடுத்தா நம்ம சுகர் கண்ட்ரோலா இருக்கும். அப்ப மூன்று கன்செப்ட் இருக்கு. மெதுவா சமிபாடு அடைஞ்சு ரத்தத்துக்குள்ள போகணும். ரத்தத்துக்குள்ள போற சுகர் அளவை விட கூடுனா இன்சுலின் டிரான்ஸ்போர்ட்டர் என்ன செய்யணும்? வேகமா கொண்டு போகணும். கொண்டு போனதை வேகமா பறிச்செடுக்கணும். இப்ப இந்த மூன்று விஷயத்தையும் என்ன பழங்கள் செய்யுமோ நமக்கு பெஸ்ட் கண்ட்ரோல் பழம். ரைட், நாங்க இப்ப முதல்ல நாங்க ஒரேஞ்ச் எடுப்போம். ஒரேஞ்ச் என்ன செய்யும் கேட்டால், இலகுவாக நம்மட கார்போஹைட்ரேட்டுக்கு தான் சமிபாடு அடைகிறத ஸ்லோவாக்கி ஸ்லோவா நம்மளுக்கு அனுப்பிவிடும். பிளட்டுக்குள்ள ஸ்லோவா அனுப்பிவிடும் குளுக்கோஸை. அப்ப ஒரேஞ்ச் எடுக்கிறதால குளுக்கோஸ் வந்து வேகமா போகாதால நமக்கு சுகர் அளவு கூடாது. ரைட், அடுத்தது எடுப்போம் ஸ்ட்ராபெரி, ஆப்பிள். இது ரெண்டுமே என்ன செய்யும்னு கேட்டால், நான் சொன்னேனே டிரான்ஸ்போர்ட்டர் இன்சுலின், அவர் ஒரு 40ல கொண்டு போயிட்டீங்கன்னா அவரை 100 ஆக்கி விடும். குயிக்கா கொண்டு போங்க, லொரிய வேகமா இயக்கும், அதாவது இன்சுலின் வேலைத்திறனை கூட்டி விடும். அப்ப இதுவும் நமக்கு கண்ட்ரோல் பழம், சுகர் ஆக்களுக்கு கண்ட்ரோல் பழம். அடுத்தது பப்பாயா, பப்பாளி. பப்பாளி என்ன செய்யும்? ரெண்டையும் செய்யும். குளுக்கோஸ் ஸ்லோவாக்கும், டிரான்ஸ்போர்ட்டர் இன்சுலினை லொரியையும் வேகமாக கொண்டு போகும். அப்ப குளுக்கோஸ் அளவு சுகர்ல மெயின்டைன் பண்ணும். பெஸ்ட் ஒன்று இருக்குது, மூண்டையும் செய்யக்கூடியது அலிப்பேர அவகாடு, ஆனக்கொய்யான்னு சொல்லுவாங்க தமிழ். இது என்ன செய்யும் கேட்டா, கார்போஹைட்ரேட்டையும் புரோட்டீனையும் நமக்கு சமிபாடு ஸ்லோவாக்கி மெதுவா ரிலீஸ் பண்ணும் குளுக்கோஸ். அப்ப குளுக்கோஸ் வந்து கொஞ்சமா வரும். அப்படி மேலதிகமா வந்ததா இப்ப டிரைவர் இவருக்கு லொரிய வேகமா தூண்டி விடும், 100க்கு அனுப்பி விடும். அப்ப எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு மேலதிகமாகிற குளுக்கோஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு லொரி வேகமா போவார். அப்ப புல்லட்ல குளுக்கோஸ் குறையும். வேகமா போற லொரிய உள்ளுக்குள்ள இருக்கிற வாங்குற வரை பார்த்தா செல்லுண்டு கலங்கள், அவங்க வேகமா வாங்கவெல்லாம் செய்வாங்க. இது மூணையும் அவகாடோ உள்ள சில பதார்த்தங்கள் செய்யும். அப்ப இந்த 5 பழமும் நமக்கு சுகருக்கு எடுக்க வேண்டிய பழம், பட் சுகரை கண்ட்ரோல் பண்ற பழம். ரைட், எதுவா இருந்தாலும் சோறு சாப்பிடுற மாதிரி ரொட்டி சாப்பிடுற மாதிரி பழத்தை சாப்பிடக்கூடாது, அளவோட சாப்பிடணும். சரி, ஓகே.